அதே சென்னை மாநகர் என்னுடைய பிள்ளையின் வாழ்வை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க. என்னப்பா பிள்ளை எங்க இருக்கு? என்ன பிள்ளை?
சத்தமா சொல்லுங்க.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்குள்ள முன்னோர்கள் ஆன்மா ஒன்று தெய்வமா இருக்கு, சரியா? அதை சில வேளைகளில் வணங்க முடியுது, சில சமயத்தில் வணங்க முடியாத குறை இருக்கு. ஆனாலும் உன் வீட்டு அருகில் ஒரு அம்மனுடைய ஆலயமும் முனீஸ்வர சாமியுடைய எல்லையும் அந்த எல்லையில் இருக்கு. இப்போ 1.5 ஆண்டு காலமாக உன் பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணுற, அது எதுவுமே நடக்க மாட்டுக்கு. பிள்ளைகளுடைய மனநிலைகளும் உனக்கு ஒத்துழைக்க மாட்டுக்கு. இந்த நிலைகளுக்கு காரணம் மனமாற்றமா கிரக மாற்றமானு கேட்டால் கிரகங்களால் ஆன குறை. உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தெளிவாக்கி தந்தா போதுமா? வேற என்ன செய்யணும்?
மாப்பிள்ளை வீட்டில் வரமாட்டான்.
கால் வந்துட்டு வா. வரலாம். உன் பிள்ளையனுடைய மனதில் தான் குறை இருக்கே தவிர அவனுடைய மனதில் குறை இருப்பதாக உத்தரவில் இல்லை.
அவன் நிறைய பேர் சுற்றுறான்.
அதே மாதிரி இவள் முதல்ல அவன்கிட்ட ரொம்ப சரியாக நடக்காம கோபமான மனநிலைகளோடு இருந்து இவனுடைய மனதை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் அவன் அவங்க வீட்டினுடைய சொல்ல கட்டி இவளை வெறுத்தான். நண்பர்களுடைய வன்மையால் இப்போதைக்கு குடும்பத்தை பிரிந்து குழப்பமான நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். புரியுதா? ஆனால் உன் பிள்ளையை இப்போ சேர்த்துக்கிடக்கூடிய நல்ல நிலையை உருவாக்கி தந்தா போதுங்களா?
போதும்.
வேணுமா வேண்டாமா?
வேணும் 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 தான்.
கண்ணை மூடு. இந்தா ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ளே வந்து சேருவான்.
பூர்வீக சொத்துலாம்
அடுத்து பேசுவோம். அதே சென்னை மாநகர் லோன் சம்பந்தமாக, அதாவது பேங்கில் லோன் வாங்கி மனவேதனைப்பட்டவங்க. என்னடா லோன் வாங்கியிருக்கியா? என்ன லோன் வாங்கியிருக்க? வேற டாக்குமெண்ட்டை வச்சு லோன் வாங்குறவங்க யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம்.
நீங்க எதுக்கு எடுத்தாலும் முன்னால வரீங்க, பின்னால போங்க.
நீ ஒருத்தங்கிற அந்த கடத்தாங்கன்னு நல்ல காலில் விழலை. கழிந்த 2 ஆண்டு காலங்களாக உன்னுடைய உழைப்பில் மனவேதனையும் குறைகளும் ஏற்பட்டு போச்சு. அதே போல் வீட்டில் பொம்மநாட்டிக்கு உடல்நிலை குறைவும் நரம்பியல் சம்பந்தமான பிணியும் இருக்குது. இருக்கா? இப்போ உன்னுடைய நகைகள் அடமானம் வச்சு டாக்குமெண்ட் ஏற்கனவே 2 பேரும் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்டாக இருக்கு.
ரெண்டு பேரும் போட்டதா இருக்குது. பையன் ஒன்று போய் அவசரம்.
கால் வந்துட்டு வா.
ஃபோன் எல்லாரும் சைலண்ட் பண்ணிடுங்க.
எனக்கு பேச முடியல, நீங்கள் ஒத்துழைக்கணும், ரொம்ப முக்கியம். அதுதான். உன் பையனை பார்த்தேன், அவன் தானாக தொழில் ஆரம்பித்துக்கலாம்ங்கிறதுக்காக முடிவெடுத்து ஒரு இடத்துல பணத்தில் லாக் ஆகிட்டான். அந்த லாக்கிலேருந்து அவனை விடுதலை ஆக்கி தரேன். உன் டாக்குமெண்ட்டை மீட்டதுக்கு ஓராண்டு காலம் ஆகும். ஆனால் இப்போ இந்த கடன்களை தீர்த்து உன் நகையை மீட்டி தரேன்.
கடை வச்சிருக்கோம், வச்சிருக்கோம். கடையை
கடையை வச்சிருக்கணும், நான் நடத்தி தரேன்.
வீட்டு வச்சிருக்கோம், வச்சிருக்கோம்.
வீட்டை விற்கக்கூடாது. 3 மாதம் டைம் இருக்குது, வச்சிருக்கலாம்.
கார் வச்சிருக்கோம்.
கடையை பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை அமைச்சுத்தான்னு கேட்டு வந்தான் பெரியோன். மாமா உன் பிள்ளை எங்கே இருக்கு? அரசனுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன், அடுத்து உனக்கு சொல்கிறேன். நெல்லுக்கா, எங்கேயும் போயிடாதம்மா, நெல்லுக்கா.
பின்னாடி வாங்க. எங்க
நீ யாருப்பா? கூட வந்தா என்ன? இவங்க எல்லாருமே கூட தான் வந்திருக்காங்க மெட்ராஸ்லேருந்து. உட்காருங்க. யாவ். எங்கப்பா இருக்கா உன் பிள்ளை?
மெட்ராஸில்
நரசிம்மமூர்த்தி எங்கப்பா இருக்காரு?
சோழிங்கர்.
அங்கே போய் சாமி கும்பிட்டியாப்பா?
வாரம் வாரம் போவேன். மாதம் போய் அங்கே போய் முட்டை முட்டை அடிச்சுட்டு வருவேன்.
அங்கே சொன்ன பிறகும் உன் பிள்ளைக்கு நடக்கலையே, என்னப்பா செய்ய?
அதுதான் உங்ககிட்ட வந்து
கால் வந்துட்டு வா. அது ஏன் அப்படி நடந்துச்சுன்னு கேட்டால், அதுக்காண்டி நரசிம்மர் உலகத்துல எல்லாம் தளர்ந்தவர இல்லை. இரணியனை வதம் செய்து உலகுக்கே புகழ் வாய்ந்து வந்த தெய்வம் நாராயணா என்னும் திருநாமத்தை உலகமெங்கும் புகழும்படி வைத்த அவதாரம்.
நரசிம்ம. ஆமாம் ஆமாம் ஐயா.
உண்மையா? அந்த அவதாரத்தை வணங்கி இந்த வாக்கு ஸ்தலத்தில் வாக்கு வாங்கி தான் உன் பிள்ளை வாழணுங்கிற விதியில பிறந்திருக்கான்.
சரி ஐயா.
வரக்கூடிய பங்குனி மாதம் 18ஆம் தேதிக்குள்பட ஒரு வரன் வரும்.
சரி ஐயா.
அதில் நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கேன்.
சரி ஐயா.
அதுக்கு அவள் சம்மதிப்பாளான்னு உன் உள்ளத்தில் ஒரு சின்ன எண்ணம்.
சொல்லுங்க ஐயா.
அவளை நான் சம்மதிக்க வச்சு தாரேன்.
சரி ஐயா.
அந்த கல்யாணம் ஆனந்தமாக நடக்கும்.
சரி ஐயா.
சொந்தத்தில் முடிக்கணும்னு நீ நினைச்சனா நீ தோல்வியுற்று வீட்டில் உட்காருவாய். வேண்டாம், கால் வந்துட்டுவான்.
வேண்டாம் ஐயா.
கருப்பசாமிக்கு இந்தாப்பா பங்குனி மாதம் வரன் தாரேன். வேற ஒன்றுக்கு
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கல ஐயா. வேலை ரொம்ப 3 டிகிரி படிச்சுட்டா வேலை எதுவும் செட் ஆகலை.
இந்தா மார்ச் மாதம் வேலை கிடைக்கும்.
அதனால் பொண்டாட்டிக்கு சரி
அவ்வளோதான். அடுத்த வரையில் மனைவியை பற்றி பேசுவோம்.
சரி.
தாயும் மகளும் சென்னை. அதனால தான் வேண்டாம்னு. புரியுதா? இந்தாப்பா, இந்தா உன் எண்ணம் நிறைவேறும். இவளை தடுமாற்றம் உள்ளதே முதல்ல தவறானது. இந்தா வெற்றி ஆய்வா. கால் ஒன்று வாங்க.
நல்லா இருக்கியா? உன் பேர் என்ன?
புரியுது.
மாப்பிள்ளை நீ தேடிட்டியா?
அவங்களே தேடி.
ரொம்ப கெட்டிக்காருடா, அதான் உன்கிட்ட கேட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எங்கே இருக்காரு புருஷன்? கல்யாணம் முடிச்சாச்சா இல்லையா? பழகிக்கிட்டே இருக்கிய கல்யாணத்துக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எரும மாடு, எரும மாடு, எரும மாடு. பக்கத்தில் வாங்க. கருப்பசாமி, அவன் நல்லவனோ கெட்டவனோ நான் முடிவு எடுத்துட்டேன். இந்தியாவில் எங்களுக்கு வாழறதுக்கு வழிவகை காட்ட பரவாயில்ல, நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறி எங்கேயாவது போய் பிழைச்சிக்கிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. உண்மையா? அதுக்கு வேண்டிய ஏற்பாடும் பண்ணணும், கல்யாணமும் நடக்கணும். அவங்க வீட்டில் உள்ளவங்க சம்மதி காட்ட நீ என்ன செய்வ?
அதான் உங்களை நாடி வந்து
அப்படியா? அவனை வளைச்சி உள்ள போட்டுக்கலாம்னு நினைக்கிறியாடி நீ? எருமை பேய் உள்ள. இன்னொரு தரம் கால் வந்துட்டுவான், நீ உட்காரு. எல்லாரையும் சத்தம் போடாமல் இருக்க சொல்லுப்பா. அவன் உன்னை இங்கேருந்து அங்கே கூட்டு போய் உன்னை அங்கே விட்டுட்டு இங்கே ஓடியாந்துருவான். என்ன செய்யலாம் சொல்லு, என்ன செய்யலாம்?
இந்த பொண்ணை தனியாக அனுப்புறதா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதான் உங்கள்கிட்ட உத்தரவு கேட்கணும்.
அப்படியா? நீ மட்டும் தொழிலுக்கு போறியா? அப்போ கல்ல முடிக்கா. ஏப்ரல் மாதம் போகலாம், ஏப்ரல் மாதம் போகலாம். வெற்றி உண்டு. தொழிலும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும்.
நிறைய காசு பணம் கொடுத்து ஏமாந்து.
நான் தந்துட்டேன், நல்லா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வர சொல்லுங்க. அதே சென்னை மாநகர் என்னுடைய சொத்து சம்பந்தமாக வழக்கு இருக்குன்னு கேட்டிருந்தது யாரு? வழக்கு கயத்தார் ராஜா அவங்க.
என்ன இருக்கு?
இவர் நம்ம தென்காசி தொகுதியில் அண்ணா திமுக முக்கியமான ஆள். தம்பி வந்து திமுக ரொம்ப முக்கியமான ஆள்.
சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
இவங்க பேசிட்டாங்க. இவர் மூலமாக தான் அந்த பொண்ணு, அவங்க அப்பா சித்தப்பா பெரியப்பா, பொண்ணுடைய அப்பா.
பேசு.
நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, பிறகு நம்ம பேசுவோம்.
கோயில் இருக்கும், கோயில் இருக்கும்.
அங்கே உட்காருங்க.
சக்தி பராசக்தி. உத்தரவு வாங்காம திருநீர் உத்தரவு வராதுண்ணே, தெரியும். கருப்பசாமிக்கு கோர்ட்ல வழக்கு யாருக்கு இருக்குப்பா? நீதிமன்றம். என்ன வழக்குண்ணே?
வீட்டு வழக்கையா? வீட்டு.
காலில் விட்டுட்டு வாங்கண்ணே. அம்மா டீ விடுமா, டீ விடு, தொண்டை வலிக்கு டீ விடு. டீ கூட கொடுங்க. உன் வீட்டு வழக்கை பார்த்தேன். 3 பேருக்கு பாத்தியப்பட்ட டாக்குமெண்ட் இப்போ உனக்கு உரிமையாக இருக்குது, சரியா? ஆனால் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொத்து சொந்தம் போன்ற இடங்களில் பகையும் பிரச்சனையும் ஆயிடுது. இதில் மாந்திரிகத்தால் பல செய்வினை கோளாறுகள் நடந்து குடும்பத்தில் உடல்நிலை பாதிப்புகளும் ஏற்பட்டது.
ஆமாம்,
இருக்கிற பணங்கள் இப்போ நஷ்டமாகி கடன்பட்ட கலக்கத்தோடு இருக்க. ஆனால் இந்த வயசுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லி இஸ்லாமிய பள்ளிவாசல் முதல்
கரெக்டு.
எல்லா தெய்வங்களையும் வணங்கி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
உண்மை உண்மை.
உண்மையா? கால் வந்துவா. அதனால் அந்த வழக்கை மீட்டி தாரேன். ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி எனக்கு மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்குடா, அதையும் சரியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
பையனுடைய வாழ்க்கையில்
பிரிஞ்சிருப்பான், இணைச்சி செம்மையாக வாழ வைக்கிறேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். செய்தி உண்டு.
பணம் தாங்க, பணம் தாங்க.
தந்துட்டு பணம் உள்ள இருக்க கிடைச்சாச்சு. கருப்பசாமிக்கு அப்படியா? அதே சென்னை மாநகர். ஆமா. அப்படியா? வேலை வாய்ப்பு சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யாரு? முந்திரி கொட்டை. யாருக்கையா வேலை? கால் வந்துட்டு பட்டுக்கோட்டை அப்படின்னு பிறகு கூப்பிடுவேன். இப்போ நல்ல காலில் விழலை, அவசரம் கொடுக்க, அவசரம் கொடுக்க. வாப்பா, ரொம்ப அமைதியாக போகுது, எனக்கு தொண்டை சரியில்லாமல் இருக்கிறதுனால. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.5 வருஷமா சனி பகவான் உன்னை ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காருடா. அதே மாதிரி தொழிலையும் நஷ்டம், உன் பணமெல்லாம் வேஸ்ட்டு.
ஆமாப்பா.
வீட்டில் உள்ளவங்க உன்னை மனசுக்குள்ளே மதிக்காங்க, வெளிப்படையாக அந்த மரியாதையை காட்ட மாட்டேக்காங்க. அதனால வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு மனசு இல்லாமல் வேதனைப்படுற. கால் வந்துவான். ஆதரிச்சு விடுங்கடா.
ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற நிலைமை இருக்கடா வீட்டில்.
பையன்
அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். சரியா?
தலை வந்து.
உன்னுடைய பிள்ளைக்கு வேலை வாய்ப்பை பற்றி நான் பேசுகிற பொழுது 25 6வது மாதத்துக்கு பிறகு அவனுக்கு உத்தியோகம் கிடைக்கும். ஜெயிச்சுக்கா, கடன் இல்லாமல் காப்பாற்றி தரேன், நோயிலிருந்து விடுதலை ஆக்குறேன். போயிட்டோம். மனைவி என் சொல்லை கேட்க மாட்டேக்கான்னு மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? உண்மைதான். அதை எப்படி வெளியே சொல்ல? யாருப்பா? கணவன் மனைவிக்கு மன வருத்த வேதனை. உன் முன்னாடி எங்கடா இருக்கா?
ஊரில் சென்னையில்.
அப்படியா? உன் சொல்ல கேட்காடா? கெட்டிக்காரி தரடாவா? கால் விட்டுவா. நீ எங்க இருக்க இப்போ?
சென்னையில்
ரெண்டும் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கீங்களா? எங்க இருக்கிய? கால் வந்துட்டு வா. உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், முனீஸ்வர சாமி வராரு. என்ன அதே மாதிரி மாரியம்மனும் இருக்கா. 2.5 வருஷ காலமாக உனக்கும் உன் மனைவிக்கும் மனநிலைகள் சரியில்லை. உழைத்த முதல் வீட்டில் தங்காத வேதனையும் உழைப்பு சரியான நிலைகளில் நடக்காத குழப்பமும் இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய மனநிலைக்கு அவ சால்ரா தட்டுறா, நீ கண்டிதம் பண்ணுற. இது சம்பந்தமான குழப்பத்தினால குடும்பம் அவமானப்படும்ங்கிற வார்த்தையை சொல்லி சண்டை போடுறியா வீட்டுக்குள்ள. உண்மையா? கால் வந்துட்டுவா. அமைதி.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
லோனுக்கு ஏற்பாடு பண்ணி சாமி.
அந்த லோன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் தொழிலும் வளரும்.
தொழில் நல்லா வரும்.
வளரும் தானே, பின்ன? சாப்பிட்டு போ, அறகுறையா போயிடாத. சென்னை மாநகர் நான் கட்டிடம் சம்பந்தமான தொழிலை தொடங்குவதற்கு உதவி செய்யணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாரு? கட்டிடம் சம்பந்தமான தொழில் யாருப்பா? நீங்கள் எதுவும் கன்சல்டிங் வச்சிருக்கீங்களா? கான்ட்ராக்டா கன்சல்டிங்கா? கன்சல்டிங். கால் வந்துட்டு வாங்க. அமைதி. இடையில நீங்க பேசாதங்க, எனக்கு முடியல.
சொல்லுங்க.
3 ஆண்டுகளுக்கு முன்னால உன்னுடைய கட்டிட தொழிலில் கோடியை ஒட்டிய பில்டிங்கெல்லாம் உனக்கு கிடைச்சிது, உண்மையா? ஆனா எதிர்பார்க்காம சரிவு ஏற்பட்டு உன் கூட இருக்கிறவங்க இப்ப பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கு பிறகு உனக்கு நிறைய ஆர்டர்கள் பேசுவையே தவிர உனக்கு பணம் வந்து சேராது. இப்போ எடுத்த பில்டிங்கை நிறைவேற்ற முடியாத குறையும் குழப்பமும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வேற எதுவும் தடையாக செய்வன வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு. நடந்தது உண்மை. அந்த தவறால தான் நீ தளர்ந்திருக்கங்கிறதும் உண்மை. அதை மாற்றி வெற்றியாக்கி தாரேன். கால் வந்துட்டுவான்.
ஒரு ராஜாவுக்கும் ராணிக்கும் சண்டை. கேட்டால் ராஜா தப்பு பண்ணுறாரு. உடனே ராணிகிட்ட போய் ஒரு சோசியக்காரன் சொன்னான், ராஜா நாளை கழிச்சு திருந்திடுவாருன்னா. ராணி அருமையாக சொன்னான், 69 வயசு ஆகுது, ராஜா நம்ம திருந்தினான்னா திருந்தாமல் ஓரத்தில் கிடந்தான்னா. புரியுதா? அப்போ வீட்டுக்குள்ளே என்ன வேணும்? புரியுதல் வேண்டும். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வேணும். புருஷன் ஒரு தப்பு செஞ்சால் பொண்டாட்டி ஈக்குவலாக தப்பு செய்யணும்னு நினைக்கக்கூடாது. பொண்டாட்டி சரியில்லைன்னா அவனும் ஒரு தப்பு செய்யணும்னு நினைக்கக்கூடாது. என்னைக்கு ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளைகிட்ட வீம்பு போட்டாலும் அந்த குடும்பம் விளங்காம போயிடும். பெண்ணை விளக்குன்னு சொன்னான், குடும்ப விளக்குன்னு பெண்களை சொன்னோம். ஆம்பளைய யாராவது விளக்குன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களாயா? சொல்லலை. ஆம்பளைய தலைவம்னு சொன்னாங்க. ஆனால் பெண்ணை குடும்ப விளக்குன்னு சொன்னாங்க. தலைவன் வாழறதுக்கு வெளிச்சம் வேணும். வெளிச்சம் இல்லாட்டா நீ தலைவனா அல்லது தொண்டனான்னு கூட தெரியாது. அதனால தான் பெண்ணு வந்து குடும்பத்தின் விளக்கு. அப்போ அவ மட்டும் தன்னுடைய பெருமையவும் மான மரியாதையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அவள் மட்டும் என்னைக்கு என்ன செய்யணும்? கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உன் வீட்டுக்குள்ளே போனேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாத மனவேதனையும் குழப்பமும் நடக்கும். அது பணம் சம்பந்தமான விஷயத்திலையும் இருக்குது, உன் பழக்க வழக்கம் சம்பந்தமான விஷயத்திலையும் இருக்குது. இந்த நிலைகளில் ஏற்பட்ட சம்பந்த வழிகளும் உனக்கு குழப்பத்துக்குரியது. அதில் ஒரு பட்சமாக சார்ந்து உன் குடும்பம் இப்போ வேதனைப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. கால் விட்டு வரலாம், கால் விட்டு வரலாம். ஒரு மனைவி நினைச்சானா புருஷனை வாழவும் வச்சிருவா, கெடுத்துறவும் செய்வா. ஆனால் வலிமை வாய்ந்த புருஷன் அவ திட்டத்துக்கு ஒரு பொழுதும் மடங்க மாட்டான். அவ போடுற திட்டத்துக்கு. ஆனால் ஓ மகன் மடங்கிட்டான். மடங்கி இன்னைக்கு தாப்பனையும் தாயமும் உதறி தள்ளிட்டான். அவனுக்கு கிடைச்ச பொருளே இந்த உலகத்துல கைலாசம்னு முடிவுக்கு வந்துட்டான். காணாதவன் கண்டா கண்டதெல்லாம் கைலாசம்னா. அதனால அவன் உள்ளத்தை நான் திருத்தி குடும்பத்தை ஓட்டித்தாரேன். கால் வந்துட்டுவான், வரலாம். வாப்பா, விறுவிறுன்னு வா, வந்து சேருவான், உனக்கு போன் அடிப்பான் போ. என்னுடைய பிள்ளைக்கு வேலையும் வேணும், திருமணமும் நடக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. என்னம்மா படிச்சிருக்கான் பையன்? அங்கே சாமி கும்பிடாம இங்கே உட்காந்தா நான் ரெண்டாந்திரம் எதுக்கி சொல்லுவேன், அது புரிஞ்சுக்கணும்.
வந்து உட்காரலாம். உன் பையனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் இல்லையோ, பிரைவேட்டில் பெரிய வேலை கிடைச்சிரும். ஆனால் உனக்கு அரசாங்க வேலை தான் வேணுமா?
கிடைச்சா கூட நல்ல வேலை.
ப்ரைவேட்டில் வேலை கிடைக்கும். ஃபாரின் கம்பெனி அவனை வேலைக்கு எடுக்கிறதுக்கு தயாராக இருக்குது.
ஃபாரின் போயிட்டு இந்த
அதை நான் முடித்து அவனை வெற்றியாக்கி தரேன். 6 மாதங்களுக்கு பிறகு அவனுக்கு கல்யாணத்துக்கு வேண்டிய நல்ல காலங்கள் வந்துடும். என் சொல்ல கேட்டு கல்யாணம் முடிப்பானா சாமி, அல்லது அவன் இஷ்டத்தை நாங்கள் கேட்கணுமா அப்படின்னு உங்கள் ரெண்டு பேரும் உள்ளமும் ஓடுது. அவன் தானே வாழணும், அவன் சொல்லுக்கு நம்ம ஆமாசாமி போட்டுட்டா என்ன அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அவன் சொல்ல நம்ம ஏற்றுக்கிடுவோமா?
நல்ல பொண்ணாக இருந்தால்
நல்ல பொண்ணவே கால் வந்துட்டுவாங்க. நீ என்ன கேட்க? இந்த மகா சிவராத்திரி வருதே, மகா சிவராத்திரி, அந்த சிவராத்திரியில சிவபெருமானுக்காக முழித்திருந்து நீங்க கும்பிட்டு வந்த பிறகு மகனுக்கு இல்லற வாழ்க்கை சேரும்.
பெரிய பையன்.
இன்னொரு பெயர் சொல்லுக்கடங்காத சூரபத்மனா இருக்கான்.
சிவகுமார்.
அந்த எரும மாட்டை மனசை திருத்தணும். அது கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அவன் உள்ளத்தையும் சரியாக்கி உங்களுக்கு இணைக்க வச்சா தரலாம்ல. கால் வந்துட்டுவாங்க. கால் உடையுது. கருப்பசாமி கோயிலுக்கு வந்தால் ஓயாமல் எஞ்சி எஞ்சி விட சொல்லுவார் ஐயா. ஒரு வாரம் கேட்டுக்கா மகளே, என்ன வேணும்?
வீடு வாங்கணுன்ட்டு தள்ளி தள்ளி போய்க்கின்னு இருக்குது.
ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்குவேன். ஆவணி மாதம் தான் வீடு வாங்குவேன். தலைகீழ நின்னாலும் அதுக்கு இடையில வாங்க மாட்டேன். அப்படி வாங்கினா பத்திரத்தில் குழப்பம் இருக்குன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணதுக்கு தவியா தவிப்பேன்.
2 டாக்குமெண்ட் வச்சுட்டு
ஏ ஆவணி மாதம் வாங்குவேடா, நான் வாங்கி தரேன். சந்தோஷமா.
சொத்து வந்து 2 ஏக்கர் சொத்து வேற போயிடுச்சு சார்.
வருமானம் வருமானம் ரொம்ப கஷ்டம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு திருப்பூர் திருப்பூர் சாமி, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு, அதை சரியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க புரிஞ்சுக்காங்க.
அமைதி.
என்னடா குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு? கால் வந்துட்டு வாங்க
கொஞ்சம் பக்தர்கள் அமைதியா இருக்கணும். சாமிக்கு கொஞ்சம் தொண்டை வலி இருக்கனால பேச முடியல. அது அவங்க ஒரு ஆளே சவுண்ட் விட்டுருவாப்ல.
தம்பி, நல்ல காலில் விடலை. அமைதி அமைதி. உன் பிள்ளைக்கு என்னையா குழப்பம்? உன் பிள்ளைக்கு என்ன குழப்பம்?
வாயா, நேரம் ஆகுது.
வாங்க வாங்க, பக்கத்துல உட்காருங்க.
உன் மகனுடைய மனநிலைகளை பார்த்தேன். தொழில்னு சொல்லி பணத்தால ஒரு நஷ்டமும் வேதனையும் அடைய வச்சிருக்கான். பழக்கம்னு சொல்லி தவறான பழக்கத்துல குடும்ப அவமானத்தை உருவாக்கி வச்சிருக்கான். இந்த ரெண்டுக்கும் இடையில பெரியோர்கள் சொல்ல கேட்டு நடக்கக்கூடிய மனநிலைகள் அவனுக்கு இல்லை. அதே மாதிரி வீட்டில் முழுமையா தங்கவும் மாட்டுக்கான். இந்த 3 நிலைகள்ல இருந்து அவனை காப்பாத்தி உன் சொல்லுக்கு கேட வச்சு உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். முடியல, பேச முடியல. வாப்பா, வேற என்ன வேணும்?
வேற ஒரு இடத்துல வேலை பார்த்தேன், கொடுக்க வேண்டியதில் கொடுக்க மாட்டேங்காங்க.
அந்த பணம் உனக்கு 3 மாதத்துல வந்து சேரும், வாங்கி தரேன். இந்தா சாப்பிட்டு போ. அதே திருப்பூர் எல்லை. அப்படியா? வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை வருமா? யாருக்கடா சோமில்ல? கால் என்னடா செய்து? கால் அமைதி.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்,
4 வேதங்கள் நல்ல காலில் விழல, போயிட்டு வா. சொல்லிக்கிட்டே இருக்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. சாமிக்கு கொஞ்சம் சவுண்டா பேச முடியல, அல்ல அப்ப ஒரு ஆளே விளையாடி தெரியாது. ஆகையால் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டு வாசல்ல எருமை வாகனம் காத்து நிக்கி. என்ன வாகனம்? எருமை யாருடைய வாகனம்? யமதர்மனுடைய வாகனம். 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆயுள் சம்பந்தமான குழப்பமும் மனவேதனையும் உன் வீட்டில் தொடங்கிவிட்டன. ஆனா இப்போ முடிவாகக்கூடிய நேரமா இருக்குமோ என்னும் ஒரு மனப்பயம் உங்க எல்லார் உள்ளத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. கால். இன்னும் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய, இன்னும் ஒரு அறுவை சிகிச்சைனா என்ன அர்த்தம்? ஏற்கனவே
இன்னொரு அறுபது
செய்யணுங்கிற விதி இருக்கு. 18 மாதங்கள் அவகாசம் உண்டுன்னு சாமிகிட்ட உத்தரவாயிருக்கலாம். இந்த 18 மாதமும் ஆபத்து வராம காப்பாத்துறேன். அதுக்கு பிறகும் மருத்துவத்தால் குணமாக்கி தெளிவு பண்ணித்தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் தொடங்க
என்ன தொழில்?
கார் ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கிற விஷயமா தடைப்பட்டுட்டே இருக்கு சாமி ரொம்ப.
இந்த கால் விரல பிடிறா, ஒரு கைட்டு பிடிறா தம்பி. உனக்கு ஒரு இடமும் அமைச்சு தந்துடுறதே, அதுக்கு பணமும் கிடைச்சாச்சு. டூல்ஸ் வாங்கிறதுக்கு ஒரு இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். ஆசத்துக்கு போ, நல்லா இருக்கும். இந்த ரூபா தரேன், சாப்பிட்டு போ, ஓடி போயிடாடா. கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை போன என் புருஷன் வருவானா வரமாட்டானா? சங்கு சக்கரசாமி. உள்ளத்தை அலப்பாய விடாம ஒரு நிலையோட இருந்தா உத்தரவு உண்டு. 1000 கேள்வி என்கிட்ட கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. காலில் வந்துட்டு வா. சங்க இலக்கியத்தில் அகநானூறுன்னு ஒன்று படிச்சிருக்கிறீங்களா? நீ படிச்சிருக்கியப்ல? நீ படிச்சிருக்கியாடா? சங்க நானூறு, சங்க இலக்கியத்தில் அகநானூறு. கச்சிருக்கும் போது கரும்பானேன், கை குழந்தை வச்சிருக்கும் போது வேம்பானேன் அப்படின்னு ஒரு சின்ன தத்துவத்தை சொல்லுதான். என்ன அர்த்தம்? கச்சிருக்கும் போனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால வாட்ட சாட்டமாக இருக்கும் பொழுது என் புருஷனுக்கு நான் கரும்பு மாதிரி இருந்தேன். இன்னைக்கு கை குழந்தையா வீட்டில் பிள்ளைய வச்சிருக்கும் பொழுது வேப்பங்காயா ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னான். அதான் கச்சிருக்கும் போது கரும்பானேன், கை குழந்தை வச்சிருக்கும் போது வேம்பானேன். உன் புருஷன் மனசை பார்த்தேன். ஆரம்பத்தில் உன்னைய நான் ஏற்றுக்கிட்டதேன், உன்னைய காப்பாத்துறவன்னு சொல்லி இனிக்கிற வார்த்தையை சொல்லி கரும்பா சவைச்சு இறக்கிட்டான். ஆனால் இப்போ அவன் இன்னொருத்திக்கு பின்னால் ஓகே பண்ணிட்டாலே தான் கால் வந்துட்டான். அவன் வரணுமா? வரணுமா? உன்னுடைய வந்தா உன் நகை நட்டெல்லாம் கொடுக்கணும், உன் பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான். அதனால் உன்னைய வச்சு என்ன பலன் அடையணுமோ அதை அடைஞ்சாச்சு. இதுக்காகிட்ட அவன் வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு வேற வழி கிடைச்சாச்சு. நீ வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி, இனிமே அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுதான் அவனுடைய மனம். இந்த மனசை மாற்றி என்கிட்ட கொண்டு வந்து சேரு கருப்பசாமி நீ கேட்குற. காலில் விழுத்துவா. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி பார்ப்போம், ஒரு நிலைப்பட்ட மனதோட என்னையும் மட்டும் நினச்சிக்கா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனியா? முடிவு எடுத்திருக்கியா? போனேன்னா உன் ரெண்டு ஒன்று தீர்ந்துடும். ஆனால் அவன் மனசை நான் பார்க்க சற்று பொறுமையாரு, கண்ணை முடிக்கான். 18 நாளில் உன் முகத்தை பார்ப்பான், உன்கிட்ட வந்து பேசுவான். அப்படி அதுக்கு அடுத்து என்னைய பார்க்கவா, மெல்ல உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். கருப்பசாமிக்கு என் தோட்டம் விவசாயத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? விவசாய.